இங்கிலாந்தோட மிக பிரதானமான ஒரு நகரத்துல ஒரு விபத்து நடந்திருக்கு. இந்த விபத்து திட்டமிடப்பட்ட வகையில நடத்தப்பட்டிருக்கு. இது சம்பந்தமாக குற்றவாளி உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது சம்பந்தமான வீடியோக்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. பிரித்தானியாவினுடைய மிக முக்கிய உயர் மட்டங்கள்ல இருந்து எதிர்ப்புகளும் கண்டனங்களும் இப்போது கிளம்பி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக 4 பேர், குறிப்பா சொல்லணும் அப்படின்னா 5 பேர் உயிரிழந்திருந்த சம்பவம் ஒன்றும் லண்டன் பகுதியில பதிவாகி இருக்கிறது. யூகேல பொருட்களுடைய விலைகள் அதிகரிக்கிறது. விலைவாசி அதிகரிப்பு சம்பந்தமான மிக முக்கியமான ஒரு அப்டேட் பொதுமக்களுக்கு வழங்கப்படுகிறது. இதே நேரம் பிரித்தானியாவில் வேலை செய்பவர்களுக்கு அல்லது பிரித்தானியாவில் இப்போ இருக்கிறவங்களுக்கு சந்தோஷமான ஒரு செய்தி வெளியிடப்படுகிறது. மிக பிரமாண்டமான பணச்செலவுல இப்போது வேலை வாய்ப்புகள் பெருகுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பிரித்தானிய மன்னர் சார்ல்ஸ் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பயணத்தில் இருக்கிறார். பிரித்தானியாவுக்கு அது மிக முக்கியமான பல திட்டங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை ஊடகங்கள் வெளியிடுகிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்களை பார்த்துட்டு வாரீங்க, அதற்கு மிக்க நன்றி. முதல் தடவையா பாக்குறீங்க, இதுவரையில சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 25,000 சப்ஸ்கிரைபர்ஸ் நோக்கி நம்ம சேனல் போயிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 300 தொடக்கம் 350 வரையில சப்ஸ்கிரைபர்ஸ் தேவையா இருக்கு. 25,000 சப்ஸ்கிரைபர் அப்படின்றது ரொம்பவே ஒரு முக்கியமான மைல்கல் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சேனலை ஆரம்பிச்சதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, தமிழ் மொழியில இங்கிலாந்துல வாழ்றவங்களுக்கு பயன்படக்கூடிய தகவல்கள், செய்திகளை வந்து இலகுவாக கொண்டு வந்து சேர்க்கிற ஒரு நோக்கத்தோட ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சேனல். மிக குறுகிய காலத்துல உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ச்சியாக நீங்க வீடியோக்களை பாக்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்றீங்க, நிறைய பேர் இமெயில் மூலமாக, இன்ஸ்டாகிராம் மூலமாக தொடர்பு கொண்டு சில விஷயங்களை கேட்கறீங்க. அது எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. அடுத்தடுத்த கட்டமாக நம்ம சேனல்ல வந்து முக்கியமான புதிய விஷயங்களை சேர்க்கணும், புதிய புதிய அத்தியாயங்களை உள்ளடக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இருக்கிறேன். ஸோ தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி அப்படின்னு வழமை போல சொல்லிக்கொண்டு தொடர்ச்சியான ஆதரவை நீங்க தருவீங்க அப்படின்ற நம்பிக்கையோட வீடியோக்குள்ள போலாம். லண்டன்ல இருக்கிற பிரெண்ட் அப்படின்ற இடத்துல சனிக்கிழமை ஒரு பாரிய தீ விபத்து ஏற்பட்டிருந்தது. ஒரு வீட்டுல இந்த தீ விபத்து ஏற்பட்டிருந்தது. இந்த தீ விபத்தின் போது ஒரு தாய் உட்பட 3 குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. குறிப்பிட்ட சம்பவத்தில் உடனடியாக விரைந்து வந்த தீயணைப்பு படையினர் 43க்கும் அதிகமானவர்கள் இந்த தீயணைப்பு சேவையில ஈடுபட்டதாகவும், உடனடியாக தாய் மற்றும் ஒரு குழந்தையை காப்பாற்றக்கூடியதாக இருந்ததாகவும், 2 குழந்தைகள் தீயிலேயே சிக்கி கருகி உயிரிழந்திருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. காப்பாற்றப்பட்ட தாய் மற்றும் ஒரு குழந்தை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அதற்கு பிறகு சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்தார் அப்படின்ற ஒரு தகவல் முன்வைக்கப்படுகிறது. இதுல மிகவும் சோகமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தாய் உயிரிழக்கும் போது அவர் கர்ப்பமாக இருந்தார். ஒரு கர்ப்பிணி தாய் அப்படின்றது மிகுந்த சோகத்தை அந்த ஏரியாவில் உண்டு பண்ணிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். 43 வயதான தாய் மற்றும் 3 குழந்தைகள் உயிரிழந்திருந்த இந்த சம்பவத்தில் சந்தேக நபர் அப்படின்ற அடிப்படையில் 41 வயதான ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவருக்கும் இந்த தீ விபத்திற்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்றது வெளியிடப்படவில்லை. இருந்தாலும் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டவருடைய அடையாளம் மற்றும் இவர் எதற்காக இப்படியான ஒரு விஷயத்தை செய்திருந்தார் அப்படின்றது வெகு விரைவில் பொதுமக்களுக்கும் ஊடகங்களுக்கும் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி லண்டன் மெட்ரோபாலிட்டன் போலீசார் தெரிவிக்கிறாங்க.
இது இப்படி இருக்கும்போது நேற்றைய நாள் லிவர்பூல் நகரத்தில் இடம்பெற்றிருந்த பிரீமியர் லீக் போட்டிகளை தொடர்ந்து அணிவகுப்பு பரேட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்திருந்தது. இந்த பரேட்ல பிரித்தானியாவை மட்டுமில்லாம உலகத்தையே உலுக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சிகரமான கொடூரமான சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருந்தது. கூட்டத்தில் இருந்த ஒருவர் தன்னுடைய காரால் அங்கிருந்தவர்களை மோதிய காட்சி இணையதளம் எங்கிலும் பிரபலமாக பேசப்பட்டது. குறிப்பிட்ட சம்பவத்தின் போது 2 வீடியோக்கள் வெளியிடப்பட்டிருக்கு. அந்த 2 வீடியோக்களை நம்ம பார்க்கலாம். ஒரு வீடியோவை பொறுத்தவரையில அதுல அங்க இருக்கிற மிகப்பெரிய கூட்டத்துல வேண்டுமென்றே அவருடைய காரை ஏற்றியதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. குறிப்பிட்ட சம்பவத்தின் பின்னணி என்ன அப்படின்றது தெரியல. இருந்தாலும் அங்க இருந்த கூட்டம் இவரை தாக்குவதற்கு முயற்சி செய்ததாகவும் அதில இருந்து தப்பிப்பதற்காக தான் இப்படியான ஒரு விஷயத்தை செய்திருந்ததாகவும் அவர் சொல்லியிருக்கார். அதே நேரம் இது சம்பந்தமான ஒரு வீடியோவும் வெளியிடப்பட்டிருக்கு. அந்த வீடியோவை பொறுத்தவரையில அவருடைய காரை சிலர் திறப்பதற்கான முயற்சிகள் செய்தார்கள். அப்படி இருக்கும்போது அவர் அங்கிருந்த கூட்டத்தின் மேல காரை மோதுண்டார் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. குறிப்பிட்ட சம்பவத்தில் 53 வயதான ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்போதைக்கு பிரித்தானியாவினுடைய பிரபலமான ஊடகங்கள்ல பேசப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, அந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர் முதலாவது புகைப்படங்கள்ல வெளியிடப்பட்டவருக்கு 53 வயதாக இருப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. சரியான நபரைத்தான் இப்போ போலீஸ் கைது செய்திருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இணையதளத்துல வெகுவாக கேட்கப்படுகிறது. இந்த சம்பவத்தை பொறுத்தவரையில 50க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். அதிலும் 4 பேர் மிக தீவிரமாக காயமடைந்து தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தி வெளியிடப்பட்டது. அதே நேரம் இந்த சம்பவத்தில் உடனடியாக போலீசார் விரைந்து குறிப்பிட்ட சாரதி தாக்கப்படுவதற்கு முன்னால அவரை கைது செய்திருப்பது பாராட்டத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் இந்த சம்பவத்திற்கு தனது கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். உலகத்தில் இருக்கிற மற்ற ஊடகங்கள், மற்ற நாட்டு வெளிநாட்டு ஊடகங்களையும் இது பிரபலமாக பேசப்படுகிறது. முதல் கட்டமாக இது ஒரு தீவிரவாத தாக்குதலா அல்லது தீவிரவாத தொடர்புடைய ஒரு சம்பவமா அப்படின்றது விசாரிக்கப்பட்டு பிரித்தானியாவினுடைய ஊடகங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிற தகவல் என்ன அப்படின்னா, இது தீவிரவாத தாக்குதல் கிடையாது, தீவிரவாதத்திற்கும் இதற்கும் எந்த ஒரு சம்பவமும் கிடையாது, இது அண்மையில வெளிநாடொன்றில் நடந்தது போன்றான ஒரு நிகழ்வாக இருக்கிறது. ஒருவேளை இவர் தப்பிச் செல்வதற்காக இப்படியான ஒரு நடவடிக்கையில ஈடுபட்டிருக்கலாம், இவர் மீது தீவிரமான சட்டம் பாயும் அப்படின்ற ஒரு தகவலும் போலீஸ் திணைக்களத்தால வெளியிடப்படுகிறது. ஏப்ரல் மாதம் 2.6 வீதமாக அதிகரித்திருந்த அத்தியாவசிய பொருட்களுக்கான விலை 2.8 வீதமாக மே மாதத்தில் அதிகரிக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. மரக்கறி வகைகள், இறைச்சி வகைகள் போன்ற அத்தியாவசியமான பொருட்களுடைய விலை பிரித்தானியாவில் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே போகிறது. இது மக்களுடைய அன்றாட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதிகரிக்கப்படும் பொருட்களுக்கான விலைகள் குறைக்கப்படுமா அப்படின்ற கேள்விக்கு அரசாங்கம் தொடர்ச்சியாக மௌனமாக இருப்பதான ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுற இதே நேரத்தில் பொருட்களுடைய விலைகளுக்கான சரியான கட்டுப்பாடு இருக்க வேண்டும். மாதா மாதம் பொருட்களுக்கான விலைகள் அதிகரிக்கிறது. இதே நேரம் வாழ்க்கை செலவு அப்படின்னு வரும்போது மின்சாரத்திற்கான கட்டணம், நீருக்கான கட்டணமும் அதிகரிக்கிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக பிரித்தானிய மக்களால் அரசாங்கத்தின் மீது முன்வைக்கப்படுகிறது.
பிரித்தானிய மன்னர் கிங் சார்ல்ஸ் மற்றும் குயின் கமிலா ஆகியோர் கனடாவிற்கு ஒரு உத்தியோகபூர்வமான விஜயத்தை மேற்கொண்டிருக்காங்க. கனடா மற்றும் பிரித்தானியாவுக்கான உறவுகள் குறித்தும் எதிர்கால திட்டங்கள் குறித்தும் இதுல கலந்தாலோசிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பயணத்தின் அடிப்படையில் பிரித்தானியாவுக்கு அது மிகவும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்க போகிறது. அதே நேரம் 50 ஆண்டுகள் கழித்து கனடாவினுடைய பாராளுமன்றத்தில் மன்னருடைய உரை இடம்பெறப் போகிறது அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. கனடாவினுடைய அரசாங்கம் மற்றும் பிரித்தானியாவினுடைய அரசாங்கம் இதற்காக வெகுவாக காத்திருப்பதாகவும் இந்த பயணத்தின் போது டொனால்ட் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள், அவருடைய புதிய வரி விதிப்புகள் தொடர்பாக ஆராயப்படும் அப்படின்ற ஒரு தகவலும் மேலதிகமாக முன்வைக்கப்படுகிறது. ஸ்கில்ஸ் ரெவல்யூஷன் அப்படின்ற திட்டத்திற்கு அமைவாக 3.1 பில்லியன் பவுன்கள் செலவில் 1,20,000 பேருக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான ஒரு தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. பிரித்தானியாவினுடைய அரசின் திட்டத்தின் அடிப்படையில் யூகேல இப்போ இருக்கிறவங்க, லோக்கலாக இருக்கிறவர்களுக்கான வேலை திட்டம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. தொழில்சார் பயிற்சிகள் இவர்களுக்கு வழங்கப்பட்டு மிக முக்கியமான தொழில்களில் இவர்கள் அமர்த்தப்படுவார்கள் அப்படின்ற ஒரு திட்டம் அறிமுகப்படுத்தப்படுகிறது. வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கான தேவையை பிரித்தானியாவில் குறைக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையையும் அரசாங்கம் வெளியிடுகிறது. உங்களுக்கு தெரியும், கடந்த ஒரு வருடத்தில் 8,60,000 இருந்த குடிவரவு 4,31,000 50% குறைந்திருந்தது. இது மேலும் குறைவடையலாம் அப்படின்று எதிர்பார்க்கிற இதே வேளையில 30,000 பேருக்கு புதிதாக அப்ரெண்டிஸ்ஷிப் வழங்கப்பட இருக்கிறது. இதன் மூலமாக யூகேல இருக்கிற லோக்கல் டேலண்ட்ஸை அதிகமாக நிறுவனங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்ற ஒரு தகவல் முன்வைக்கப்படுகிறது. இது வெளிநாட்டு வேலையாளர்களுக்கு அல்லது வெளிநாட்டிலிருந்து ஸ்கில் ஒர்க்கராக வேலை செய்பவர்களுக்கு மிகுந்த ஒரு பேரிடியாக இருக்கும். ஏன் அப்படின்னா அவர்களுக்கான வேலை வாய்ப்புகள் குறைகிறதோட அவர்களுக்கு வேலையிலிருந்து நீக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. நிறுவனங்களை பொறுத்தவரையில அவர்களுக்கு லோக்கல் டேலண்ட்ஸை ரெக்ரூட் பண்ணா புதிய சலுகைகள் வழங்குவதற்கான ஒரு பேச்சுவார்த்தையும் இப்போது இடம்பெற்று வருகிறது. அப்படியான ஒரு பேச்சுவார்த்தை ஏற்படுமாக இருந்தால் நிறுவனங்கள் லோக்கல் டேலண்ட்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு பலராலும் முன்வைக்கப்படுகிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் இந்த சேனல் மற்றும் வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.